எங்களுக்கு கடைசி கால நேரங்களில் எனக்கு வந்து ஒரு லெஃப்ட் ஐடியாலஜி மைண்ட் இருக்குது. அது நான் பிறந்த வளர்ந்த விதமே அப்படி தான்.
ஓகே.
பேரே சேகுவாரான்னுட்டு நம்ம எப்படி ரைட்டில் இருப்பேன், லெஃப்டில் தான் இருப்பேன்.
ம்.
லெஃப்டில் இருக்கும் போது எனக்கு இவங்களுக்கும் அது இயல்பாகவே இருக்குது.
ஓகே.
என் கூட பழகுனனால என்ன தெரில, ஆனால் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
விருப்பம் இல்லை, மனசாட்சிக்கு ஒரு மாதிரி உறுத்துற மாதிரி இருக்குது, எனக்கு விருப்பம் இல்லை. ஒன்று எல்லாரையும் ட்ரோல் பண்ணுறோம், இல்லைன்னா இவங்களை தவிர்த்துட்டு பண்ண முடியாது. இன்னொன்று இவங்களுக்கு புகழ்ந்து பேச முடியாது, எங்கள் வாயால் இவங்களுக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல முடியாதுன்றல தெளிவாக இருந்தோம். ஆனால் அது எனக்கு ஒரு மாதிரியாகவே இருந்துச்சு. எந்த பார்ட்டின்னுலாம் சொல்ல மாட்டேன்.
சரி, ஓகே. ம்.
சரி, நான் தனியாக நான் ஃபஸ்ட்டு நான் வெளியில் போகிறேன்னு சொன்னேன். நான் ரிலீவ் ஆகலான்ட்டு இருக்கேன், நீங்கள் 3 பேரும் பண்ணிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
இவங்களுக்கு
போது அவர் சொன்ன காரணம் வந்து வேலிடாக இருந்துச்சு.
ஆ. சரி.
எங்களுக்கும் அதே தான். நான் ஒரு பயம், இவ்வளோ பெரிய கோட்டையை கட்டிட்டோம் நியூஸ் டிஎன்ல 5.5 லட்சம் சப்ஸ்கிரைபர்னா உள்ள நுழையும் ஒரு 1 லட்சத்துக்கு கேக் வெட்டினாங்க.
ஆ.
நான் உள்ள நுழைஞ்சு ரெண்டாவது நாள் 5.5 லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்குன்னா அது எங்களோட உழைப்பு தான்.
ஓகே. ம்.
இது எப்படி விட்டு போகிறது, இது சொன்னால் திட்டுவாங்களே, பெரிய பிரச்சனையாகும்னு ஒரு பயத்தோடவே அன்னைக்கு படி ஏறி போனோம். கை கால்லாம் நடுங்குது.
கிட்டத்தட்ட ஒரு வாரம்
சரி அப்படி அதுக்கப்புறம் ஏதாவது சொல்லுவாருன்னு நினச்சேன். சரி ஓகே அப்படின்ட்டாங்க.
பண்ணினாரு.
எங்களுக்கு அது பெரிய ஷாக்கு, என்ன சரின்ட்டாங்க.
அப்ப பெரிய பிரளயம் நடந்தது இப்பெல்லாம் சோசியல் மீடியா அப்பெல்லாம் எதுவுமே இல்ல.
அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது,
எதுவுமே இல்ல.
எல்லாமே ரூமர்ஸ்.
ஒரே வார்த்தை.